ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். எக்ஸ்க்ளூசிவாக இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பாப்புலரான விஜய் டிவி சீரியலில் ஒரு டெத் ட்ராக் வர இருக்குது. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டாக விஜய் டிவியில் டூ தேர்ட்டி ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்காங்க பொன்னி சீரியல். இந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the டைம்ஸில் நான் பிரைம் டைம் சீரியலோடைய நம்பர் ஒன் சீரியலாக இருந்துட்டு வராங்க. கொஞ்ச நாளாக வைஷுவோடைய ட்ராக்கே இல்லாமல் இருந்துச்சு. Because அவங்க வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் அவங்களுடைய அப்பா கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுமே நடந்துச்சு. அவங்க அப்பாவை ஃபர்ஸ்ட் வந்து அழகு சார் பண்ணாங்க. இப்போ அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி வின்சென்ட் ராய் சார் வந்து அவங்களுமே அரெஸ்ட் பண்ண மாதிரி இப்போ வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டோரி லைனை. அது மட்டும் இல்லாமல் இந்த மந்தோடைய ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா அது இப்போ தான் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அதில் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸுமே வந்து ஷேர் ஆச்சு. நம்ம ஹீரோ அப்புறம் அவங்களுடைய பிரதர் கேரக்டர், அவங்க அப்பா கேரக்டர்லாம் ஒரு வில்லேஜில் இருக்க மாதிரி பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ பொன்னி சீரியலில் தான் அப்கமிங்கில் ஒரு டெத் ட்ராக் வர இருக்கு. ஸோ இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக கிடைச்ச அப்டேட் அப்படின்றதுனால யாருடைய டெத் ட்ராக் அப்படின்லாம் என்ன கேட்காதீங்க, அது வந்து நான் ரிவீல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால யாராக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. சூன் வந்து அதுக்கான ப்ரொமோ ரிலீஸ் ஆகும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு டூ வீக்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன் டெலிகாஸ்ட் ஆக. Because இப்போ தான் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் அடுத்த வாரம் ப்ரொமோவில் வந்து நமக்கு காமிப்பாங்க போல. அதே மாதிரி ஹீரோயினுமே வந்து இப்போ வந்துட்டு ஷூட்டிங்கில் ஜாயின் ஆகியிருப்பாங்க. Because அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அவங்க ஹஸ்பண்ட் கூட ஏதோ ட்ரிப் போயிருந்தாங்க போல, அதனால தான் வந்து ஷூட்டிங் ஜாயின் ஆகலன்னு நினைக்கிறேன். பட் இந்த ஷெடியூலில் அவங்க ஜாயின் ஆகிட்டு கண்டிப்பாக சூன் அவங்களுடைய ட்ராக்குமே வந்து வரும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.